அன்புக்கினிய தமிழக சொந்தங்களே, ஆறாவது கோரிக்கையாக 60 வயதான தொழிலாளர்கள் மாத ஓய்வூதியமாக 1200 ரூபா தராங்க இன்னைக்கு அந்த வாரியத்தில். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் 1200 ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. அந்த வாரிய அட்டை வாங்கி அதை பதிவு பண்ணி அங்கங்கே தூக்கிட்டு அலைகிற மக்களுக்கு, இந்த முதியோர்களுக்கு, வயதானவர்களுக்கு, மூத்த குடிமக்களுக்கு அட்டை தூக்கிட்டு தெரு தெருவா லாந்து உழைச்சி களைச்சிட்டல்ல, போய் பிச்சை எடு, இங்கே போய் பிச்சை எடு, இங்கே போய் லைனில் நில்லு, இங்கே போய் லைனில் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. இந்த மாதிரி உழைச்சி களைச்ச எங்களை அலைய விட்டு கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதான் கோரிக்கையை வச்சுருக்கோம் முதல்வருக்கு. அந்த 1200 ரூபாயை மாதம் 3000 ரூபாயாக இன்னைக்கு விலைவாசி கூடி போச்சு. சரியா? ஒரு 5 வருஷம் 6 வருஷம் முன்னாடி நீங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தீங்க, அது சரி ஓகே, அன்றைய பொருளாதாரத்துக்கு சம்பளத்துக்கு. இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு விலைவாசியெல்லாம் கூடி போச்சு. ரூபாய் 3000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று ஆறாவது கோரிக்கை வைத்துள்ளோம்.